செய்யாறில் 6 விவசாயிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டது மாபெரும் தவறு, அதை உடனே திரும்ப பெற வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருக்கிற velmurugan ஆகிய என்னுடைய ஆணித்தரமான கருத்து சட்டமன்றத்திலும் நேரடியாகும். அருமை நண்பர் விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன? திரைத்துறையில் இருக்கின்றவர்களை போய் நீங்கள் தனக்கான தலைவனாக தலைவா தலைமை ஏற்கவா, தலைவா முதலமைச்சர் அரியாசனம் உங்களுக்காக காத்திருக்குது என்று சுவரொட்டி ஒட்டுகிற, பாலாபிஷேகம் செய்கிற, கட்டவுட்டு வைக்கின்ற தமிழ்நாட்டு மக்களை தான் நான் நொந்து கொள்ள விரும்புகிறேனே தவிர vijay அல்ல. இல்லை, அவர் vijay பொறுத்தளவில் ஒரு இந்திய நாட்டின் குடிமகன், குறிப்பாக ஒரு தமிழன், ஒரு இளைய தலைமுறையிடம் ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு இளைஞர். அவர் கட்சி தொடங்கியதை குறித்து எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அது இந்திய நாட்டின் ஜனநாயகத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் குடிமக்களுக்கான உரிமை. வெற்றி கழகன்றது இக்கு வந்திருக்கணும். அவர் கூட இருந்தவர்கள் அதை முறையாக அவருக்கு எடுத்து சொல்லவில்லை அப்படி தான் பார்க்குறேன். அதேமாதிரி ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி அதனுடைய ஆங்கில சுருக்கம் tvk என்பதெல்லாம் கூட இருந்து அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள், அவருக்கு ஆலோசனைகள் இருப்பவர்கள் எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்டவர்களை vijay கூட இல்லையோ என்கிற ஒரு ஐயந்தான் இருக்க தவிர மற்றபடி இதில் நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பல. இல்லை, என்கிட்ட கூட எங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் தமிழருக்கான தமிழ் தேசிய அரசியலை செய்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி 156 அரசியல் கட்சிகள் 2 கட்சிகள் தான். ஒன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி, மற்றொன்று நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியே அதனுடைய விவசாய சின்னம் 2019 பல தேர்தலை சந்தித்த அந்த சின்னம் இன்றைக்கு மாற்று ஒரு தற்போது தொடங்கப்பட்டிருக்கிற தேர்தலில் தன்னுடைய வாக்கை நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு வழங்கப்பட்டிருப்பதிலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதுபோன்று தேர்தல் ஆணையம் ஏன் இதுவரையில் tvk என்கிற பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி ஏற்கனவே இருக்கின்ற போது அவர்கள் அப்ளிகேஷனை வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ண உடனேயே ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதனுடைய ஆங்கில சுருக்க டிவிகேன்னு வருகிறது, அதனால் நீங்கள் வேறு பெயரை ஆலோசித்து கொண்டு வந்து தாருங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆக இதையெல்லாம் சொல்லாத போது தமிழர் உரிமைக்கு தமிழ் தேசிய அரசியலை செய்கின்ற என்னுடைய அருமை ரத்தம் சீமான் போன்றவர்களுக்கும் எனக்குமாக இந்திய அளவில் தேசிய அரசியல் செய்கின்ற அரசியல் கட்சிகள் அல்லது ஆளுகின்ற கட்சிகள் ஊடாக இப்படி ஒரு இடைஞ்சல் அல்லது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்று உங்களை போன்று நானும் சந்தேகப்படுகிறேன். அவ்வளோதான்.
ஏன்னா ரஜினி எம்ஜிஆரை தவிர்த்து ஜெயலலிதாவை தவிர்த்து யாரும் இன்னும் அவ்வளோ அளவுக்கு பிரதிபலிக்கல.
இது இல்லை சினிமாவில் இருக்கிறவங்க இல்லை இல்லை சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பது என்னுடைய கருத்து இல்லை. ஆனால் சினிமாவில் மூலமாக தனக்கு கிடைத்த பெயரையும் புகழையும் தமிழ்நாட்டு அரசியல் ஊடாக வெற்றி வாகை அரசியலும் சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தமிழ் சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளில் வந்து ஒரு 10 ஆண்டு காலம் ஏற்கனவே இந்த மண்ணில் போராடுகின்ற ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்களோடு, சங்கரையா போன்றவர்கள், நெடுமாறையா போன்றவர்கள், அல்லது ஓட்டு அரசியலை விரும்பாத இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான பாதிக்கப்படுகின்ற மக்களின் குரலாக எண்ணற்ற போராட்ட குழுக்கள் இந்த மண்ணிலே இருக்கிறது. உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட்டுக்கான எதிர்ப்பு குழுக்கள், கூடங்குளம் அணு உலைக்கான எதிர்ப்பு குழுக்கள், நெடுவாசல் எதிர்ப்பு, கதிராங்காமல் எழுப்பு குழு, தற்போது பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்திற்கான எதிர்ப்பான விவசாயிகள் குழு, செய்யாறில் சிப்காட் அமைப்பிற்கான எதிர்ப்பு குழுக்கள்லாம் இன்றைக்கு இந்த மண்ணில் இருக்கிறார்கள். ஆக அவர்கள் சார்ந்த அந்த பிரச்சனைகளில் அருமை நண்பர் vijay போன்றவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போது இன்றைக்கு நான் சொல்கிறேன், 5000 ஏக்கர் விவசாய நிலங்களை பறித்து இன்றைக்கு பரந்தூர் விமான நிலைய அமைப்பதை நான் எதிர்க்கிறேன். அருமை நண்பர் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? செய்யாறில் 6 விவசாயிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டது மாபெரும் தவறு, அதை உடனே திரும்ப பெற வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருக்கிற velmurugan ஆகிய என்னுடைய ஆணித்தரமான கருத்து சட்டமன்றத்திலும் நேரடியாகும். அருமை நண்பர் விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன? இன்றைக்கு எண்ணூரில் போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கான நேற்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அந்த கார்பரேட் பெரு நிறுவனமான கோரமண்டல் உர ஆலையை மூட வேண்டும் என்பது என்னுடைய ஸ்டாண்டு. அருமை நண்பர் விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன? அப்போ 8 வழிச்சாலை விவசாயிகளை எதிர்த்து வேண்டாம் என்று தடுத்தார்கள். அப்போது விஜயினுடைய அப்போது அவருடைய நிலைப்பாடு என்ன? இந்த நாட்டில் சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகங்களின் தலைகளை எண்ணி அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவர் கல்வி வேலைவாய்ப்பு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஸ்டாண்டு. அருமை நண்பர் விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன? ஆக இதிலெல்லாம் கருத்து இல்லாத, கருத்து சொல்ல முன்வராத, போராட்ட களங்களில் மக்களோடு நின்று தோளோடு தோள் நின்று ஆதரிக்காத, இன்றைக்கு ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான அந்த ஜோனுடைய ஐஜி, எஸ்பி, கலெக்டர் அத்தனை பேரும் 302 என்கிற கொலை வழக்கில் கைது செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஸ்டாண்டு. அருமை நண்பர் விஜயனோட ஸ்டாண்ட் என்ன? ஆக இது போன்ற மக்கள் சார்ந்த விடயங்களில் நேர்மையாக நெஞ்சுரத்தோடு வீதிக்கு வந்து பத்திரிகை உங்களை போன்ற ஊடகங்களை சந்தித்து நேரடியாக அவர்களோடு பேசுவதற்கே தயங்குகிற vijay போன்றவர்களை நாம் அரசியல் தளத்தில் அங்கீகரிக்கலாமா? அல்லது களத்தில் காலம்புள்ளா போராடுகிற நல்லக்கண்ண ஐயா, சங்கரையா, நெடுமாற ஐயா, ராமதாஸ் ஐயா, அண்ணன் திருமாவளவன், எங்கள் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட எண்ணற்ற அண்ணன் சுபகுமாரன் போன்றவர்கள், ஐயா மணியரசன் போன்றவர்கள், எத்தனையோ இன்னும் இயக்கங்கள் மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகின்ற, ஓட்டு அரசியல் எந்த பதவியும் எதிர்பார்க்காத அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் இந்த நாட்டுடைய உச்சபட்ச சிறை அனுபவங்களை அனுபவித்திருக்கிறார்கள். வைகோலாம் மிகச்சிறந்த போராளியாகவும் நாடாளுமன்றவாதியாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் தராத அங்கீகாரத்தை தமிழக மக்கள், தமிழக வாக்காளர்கள் vijay போன்ற திரைத்துறையின் புகழை மட்டுமே தனது தேர்தலுக்கான ஆதாயமாக வைத்து வருவதை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிற சமூகமாக, வாக்களிக்கிற மக்களாக என் தமிழ் சமூகம் தான் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை. காரணம், இந்தியாவின் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நடிகன் அமிதாப் பச்சன். அவருக்கு எங்கேயும் ரசிகர் மன்றம் கிடையாது, கட் அவுட்டு கிடையாது, பாலபிஷேகம் கிடையாது. அவர் படம் 100 நாள் ஓடணுங்கிறதுக்காக எங்கேயும் போய் திருப்பதியில் மொட்டை போடலை, மண்சோறு சாப்பிடலை. ஆனால் இந்த மண்ணில் ரஜினி படம் 100 நாள் ஓடணும், vijay படம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக இப்படி இருக்கக்கூடிய தமிழக மக்களையும் தமிழக இளைஞர்களையும் தான் நான் குறித்து கேள்வி எழுப்பினை தவிர, அரசியல் ரீதியாக இந்திய நாட்டு ஜனநாயகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு உரிமையை பயன்படுத்த வருகின்ற விஜயை நான் தவறு சொல்ல மாட்டேன். திரைத்துறை புகழை மட்டுமே கொடிகட்டி பறக்கிற, திரைத்துறையில் ஏழை மக்களுக்கு உதவுவது போலவும் அங்கு ஒருவர் அநியாயம் செய்வனை வந்து அடிப்பது போலவும் காட்சிப்படுத்தப்படுகின்ற ஒரு திரை கதாநாயகனையே கொண்டாடுகிற மனநிலையில் இருக்கிற என் தமிழ்ச் சமூகம்தான், என் தமிழ்நாட்டு மக்கள்தான் விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக ஆய்ந்து அறிந்து எது தவறு எது நல்லது என்று, யார் நல்லவர்கள், யார் மக்களுக்கானவர்கள், மண்ணுக்கானவர்கள், மொழிக்கானவர்கள், இனத்துக்கானவர்கள், லஞ்ச லாவண்ய ஊழலுக்கு எதிரானவர்கள், கனிம கொள்ளைகளுக்கு எதிரானவர்கள், வனக்கொள்ளைக்கு எதிரானவர்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டிய பொறுப்பும் அவர்களை தேர்தலின் ஊடாக அங்கீகரிக்க வேண்டிய கடமையும் இந்த நாட்டின் குடிமக்களுக்காக இருக்கிற எம் தமிழக மக்களுக்கு இருக்கிறது. ஆக மக்கள் தான் விஜயை தேர்ந்தெடுக்கலாமா எடுக்கக்கூடாதா என்கிற அந்த தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆக மக்கள் வெறும் திரைத்துறையில் வருகின்ற பாடல் வரிகளுக்கோ இலவசமாக அள்ளி கொடுக்கிற காட்சிகளை பார்த்தோ அவருடைய டான்ஸை பார்த்து வாக்களிக்க கூடாது. களத்தில் என்ன நடக்கிறது?
இப்போ இயற்கை பேரிடர்களே என்ன, vijay வந்து இயற்கை பேரிடருக்கு போய் உதவி இருக்காரு, ஸ்டெர்லைட்டில் போய் பார்த்துருக்காரு, நான் மறுக்கலை. ஆனால் இது மட்டுமே போதுமானதா? ஒரு 10 ஆண்டு காலம் வாங்க, இங்கே இருக்கிற போராட்ட குழுக்களோடு, மக்களோடு, அரசியல் இயக்கங்களோடு தனிநபர்களாக இருந்து பணியாற்றுங்க, இயக்கங்களை கட்டி மக்களுக்காக உழையுங்க. அதற்கு பிறகு வாங்க, அரசியலுக்கு வாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் விஜயை குறை சொல்ல மாட்டேன், என் தமிழக மக்களைத்தான். எத்தனையோ களத்தில் நிஜ போராளிகள் இருக்கின்ற போது திரைத்துறையில் இருக்கின்றவர்களை போய் நீங்கள் தனக்கான தலைவனாக, தலைவா தலைமை ஏற்கவா, தலைவா முதலமைச்சர் அரியாசனம் உங்களுக்காக காத்திருக்குது என்று சுவரொட்டி ஒட்டுகிற, பாலாபிஷேகம் செய்கிற, கட்டவுட்டு வைக்கின்ற, மொட்டையடித்துக் கொள்ளுகின்ற, மண்சோறு சாப்பிடுகின்ற, கருவேப்பிலை அணிந்து அக்னி சட்டி ஏந்துகிற என் தமிழ்நாட்டு மக்களை தான் நான் நொந்து கொள்ள விரும்புகிறேனே தவிர vijay அல்ல. இல்லை, அதை தேர்தல் ஆணையத்திலிருந்து கண்டிப்பாக என்னுடைய வழக்கறிஞர் நோட்டீஸுக்கு ஒரு ரிப்ளை கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அதை வைத்து நான் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்வேன். நன்றி.